காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கண்ணன் இல்லாமல் கடவுளும் இல்லை, கண்ணன் இல்லாமல் கவிதையும் இல்லை, கண்ணன் இல்லாவிடில் காற்றே இல்லை. எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன், தத்துவ கண்ணன் தனிமுகம் மறவேன். இப்படி பாடியவர் கவியரசு கண்ணதாசன் கிருஷ்ண கவசம் என்கின்ற அருமையான கவிதையிலே கிருஷ்ணரை பற்றி ரொம்பவும் அற்புதமான அருமையான பாடல் வரிகள். கிருஷ்ணன் தானே நமக்கு உயிர் மூச்சு, இப்படித்தானே வாழ்ந்தார் அவர். இப்படி ஒரு பக்தர் இருந்தார். அவர் துவாபார யுகத்திலே தோன்றிய அக்ரூரர். துவாரகையிலே கிருஷ்ணனுடைய ஆப்த நண்பராக விளங்கியவர். கிருஷ்ணனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவர். கிருஷ்ண நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருந்தவர். கிருஷ்ணனுக்கு எட்டு மனைவிகள். இதிலே சத்யபாமைக்கு கொஞ்சம் படோடோபம் உண்டு. என்னன்னா, கிருஷ்ணனிடம் தனித்துவமான அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு. ஆனால் கிருஷ்ணன் ஒருவருக்கு மட்டுமே சொந்தமானவர் கிடையாதே. எத்தனை பக்தர்கள் அவருக்கு, எத்தனை மகான்கள் அவரை நினைத்து தவம் இயற்றுகிறார்கள். மனிதர்கள் மட்டும் கிடையாது, ஜீவராசிகள் கூட கிருஷ்ணனை நினைத்து தவம் செய்கின்றன அல்லவா? நாம கஜேந்திர மோட்சத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். யானை என்னன்னு சொல்லியிருக்கும், இறைவா ஆதி மூலமே என்னை காப்பாற்று என்று கூவியதல்லவா? இப்படி அவருக்கு பல வேலைகள் இருக்கின்றதல்லவா? பல திருவிளையாடல்களை புரிய வேண்டும், பல பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும். ஆனா சத்யபாமைக்கு என்ன நினைப்புனா, என்னுடைய கிருஷ்ணர் என் மீது தனிப்பட்ட பிரியம் செலுத்தவில்லையே, அவர் எங்கே இருக்கின்றார் என்பதே எனக்கு தெரியவில்லையே இப்பொழுது அப்படின்னு கொஞ்சம் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருந்தாலாம் துவாரகையிலே. அப்பொழுது அக்ரூரர் வந்து கேட்கிறாராம், ஏனம்மா ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது சத்யபாமா சொல்கின்றாளாம், கிருஷ்ணரை காணவில்லை எங்கே தேடியும் அப்படின்னு சொல்றாளாம். அப்போ அக்ரூரர் சொல்றாராம், அவர் எங்கே சென்றிருப்பார், ஏதாவது பக்தர் கூப்பிட்டு இருப்பார், அதனால் சென்றிருப்பார் அப்படின்னு. ஆனா இந்த அம்மா சோகமா சொல்றாங்களாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு நாழிகை நேரத்துக்குள் கிருஷ்ணர் என் கண்முன் தோன்ற வேண்டும், அவர் தரிசனம் அளிக்காவிட்டால் என்னுடைய உயிரை நான் துறந்து விடுவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லிவிட்டாளாம். சத்யபாமா சொன்னா சொன்னதுதான், யாருக்காகவும் மாற்ற மாட்டாள், பிடிவாதக்காரி. சரி, பார்க்கிறாரு அக்ரூரர், நம்மால இந்த உதவி செய்ய முடியும்னா நாம் செய்யலாம் இல்லையா? ஏன்னா இவளோ கிருஷ்ண பக்தை, கிருஷ்ணருடைய பத்தினி. கிருஷ்ணர் எங்க போயிருக்காருன்னு நமக்கு தெரியாது, நாம போய் தேடி பார்த்து கூப்பிட்டு கொண்டு வரலாம் என்று சொன்னாலும் இந்த அம்மா கொடுத்த காலக்கெடு என்ன? ஒரு நாழிகை நேரம், இருபத்தி நான்கு நிமிடங்கள். அதற்குள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் கிருஷ்ணரை? அதனால ஒரு உபாயம் செய்யறாராம் அக்ரூரர். என்னன்னா, தானே கிருஷ்ண பரமாத்மாவாக ஒரு தோற்றம் கொண்டு அவரு என்ன பண்றாரு, சத்யபாமையினுடைய கண்களுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாராம்.
நீ என்னை கூப்பிட்டு அனுப்பினாயா அப்படின்னு. சத்யபாமாவுக்கு ரொம்பவும் சந்தோஷமா போயிடுச்சான். ஏன்னா சற்று முன்புதான் நாம் கேட்டோம் அக்ரூரரிடம், எனக்கு கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தரிசனம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் உயிர் துறந்து விடுவேன் அப்படின்னா. ஆனா கிருஷ்ணர் வந்து காட்சி கொடுத்து விட்டார் அல்லவா, அதனால அவளுக்கு மகிழ்ச்சி ஆகிவிட்டது. அவள் என்ன பண்றா, தன்னுடைய வேலையை பார்க்க போய் விடுகின்றாள். ஆனா அக்ரூரருக்கு உள்ள ஒரு குற்ற உணர்ச்சி கஷ்டமா போயிடுச்சு. என்ன என்ன இருந்தாலும் தவறுதானே, நாம போயிட்டு கிருஷ்ண பரமாத்மா மாதிரி நம்மளுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு வந்து சத்தியபாமையின் எதிர்க்க நின்னது தவறுதானே, அதனால இந்த உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவை தேடி கண்டுபிடித்து போய் சொல்லி விடுகின்றாராம். அப்பொழுது கிருஷ்ணருக்கு கோபம் வந்து விட்டதாம். யாரை கேட்டும் ஐயா இப்படிப்பட்ட ஒரு வேலையை நீர் செய்தீர்? என்னை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? என் மாதிரி தானே தோற்றம் கொடுத்தீர், அப்பொழுது என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் தரிசனம் கொடுக்கலாம்? அதனால நீ பிறவி குருடனாக பிறப்பாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டாராம். அக்ரூரருக்கு வருத்தமா போயிடுச்சான். ஏன்னா ஐயா நான் வேணுமென்று இந்த வேலையை செய்யவில்லை ஐயா, சத்தியபாமையினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் ஐயா இந்த வேலையை நான் செய்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனா இவர் ஒரு நல்ல ஒரு வரத்தை கொடுக்கிறார். என்னன்னா, நீ என்னை குறித்து பாடிக்கொண்டிரு அப்படின்னு. ஆனா சத்தியபாமையை நோக்கி வருகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. சத்தியபாமைக்கு ஒரு கோபத்தோடு ஒரு வார்த்தையை சொல்கின்றாராம் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணருக்கு பல வேலைகள் இருக்கும், அவர் பரமாத்மாவா அல்லவா, அதனால ஏதாவது ஒரு பக்தியினுடைய வேண்டுதலுக்காக அவர் கிளம்பி சென்றிருக்கலாம், அல்லது யாருக்காவது உபாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீ இப்படி பிடிவாதமாக ஒரு நாழிகை நேரத்துக்குள் நான் உனக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் உயிர் துறப்பேன் என்று சொன்னாய் அல்லவா, அதனால நீ மிலேச்ச ஜாதியில் பிறப்பாய் அப்படின்ற ஒரு சாபத்தையும் கொடுத்து விட்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. சரி, சாபத்தை என்னவோ கொடுத்து விட்டார் கிருஷ்ண பரமாத்மா. அது எப்படி எங்கே பலித்தது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும் அல்லவா. கிருஷ்ணருடைய ஜென்ம பூமியான மதுராவிலே பிறந்தார் ஒருவர், ஒரு கிருஷ்ண பக்தர். அவருக்கு பிறவியிலேயே கண் பார்வை கிடையாது. அவருடைய பெயர் சூரதாசர். பார்வை இல்லாவிட்டாலும் இனிமையான பாடல்களை பாடுவதில் அவருக்கு நிகர் அவரே. அவ்வளவு அருமையான கானமழையை பொழிவிப்பார். கையிலே இசைக்கருவிகளை வைத்துக் கொண்டிருப்பார். தன்னை மறந்த தாளலயத்தில் அத்தனை பேரும் நெஞ்ச கனகல்லும் நெசு கசிந்துருகன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய கல் மனதும் கரையும்படியான கான மழையை அமிர்தமாக பொழியக்கூடிய அற்புதமான ஆற்றல் வாய்த்தவர் இந்த சூரதாசர். ரொம்பவும் பிரபலமான பெயர் அவருக்கு உண்டு. யாரும் அவரை விரும்புவார்கள். ஏன்னா ஐயா அவருக்கு கண்கள் தான் பார்வை கிடையாது, ஆனால் கிருஷ்ணரை எவ்வளவு அழகாக பாடுகின்றார், மெய்மறந்து பாடுகின்றார் அல்லவா. என்ன தாளலயம், என்ன சாரீரம், இனிமையாக இருக்கின்றது அல்லவா அப்படின்னு எல்லாரும் பாராட்டுவாங்களாம். இவருடைய புகழ் மதுராவை தாண்டியும் பரவி இருந்தது.
அவந்திபுரியிலே ஒரு ராஜா இருந்தான். அவன் மிலேச்ச ஜாதியில் பிறந்தவன். நாம சொல்லுவோம் இல்லையா, முஸ்லிம்கள் அந்த நாட்டு ராஜா அப்படி இருக்கான். ஆனா இவனுக்கு ஒரு நல்ல குணம் இருந்தது. என்னன்னா, நல்ல பண்டிதர்கள் நல்ல வித்வான்கள் கிடைத்தால் அவர்களை அரசவைக்கு கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை கௌரவிப்பான். அவர்களுக்கு உரிய மரியாதையும் சன்மானத்தையும் மனமுவந்து கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை வாய்த்தவன் இந்த ராஜா. இவனுடைய அரசவையில தான்சேன் என்ற ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞர் இருந்தார். அவர் ரொம்ப அழகாக பாடுவார். அவருடைய பாடல்களை கேட்பதற்கும் அவருடைய கவிதையை பாராட்டுவதற்குமே பல மக்கள் இந்த அரசவையிலே கூடுவார்களாம். அப்போ தான்சேன் ஒரு நாள் அருமையாக பாடிக்கொண்டிருந்தாராம். அப்பொழுது இந்த அவந்திபுரி ராஜா கேட்டானாம், எவ்வளவு அருமையாக பாடுகின்றீர்கள், எவ்வளவு நல்ல ஒரு கற்பனை ஆற்றல் உங்களுக்கு அப்படின்னு பாடும் பொழுது பாராட்டும் பொழுது அப்போ தான்சேன் சொல்றாராம், இது என்ன பிரமாதம் ராஜா, மதுராவிலே ஒரு அருமையான கிருஷ்ண பக்தர் இருக்கின்றார், அவருக்கு கண் பார்வை கிடையாது, ஆனால் அருமையாக பாடுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு ஆசை வந்து விட்டதாம். அப்பா அவர் சொல்றாராம், ராஜா சரி நாம என்ன பண்ணலாம், ஒரு ஓலை அனுப்பி இந்த சூரதாசரை கூப்பிட்டு நாம நம்முடைய அரசவையில பாட வைக்கலாம், நாமும் அந்த கானாமிரதத்தை கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்து விட்டதாம் ராஜாவுக்கு. அவர் கிருஷ்ண பக்தராக இருந்தாலும் இவருடைய ஜாதி வேற. ஆனா அவருக்கு என்ன ஒரு ஆசை வந்து விட்டது ராஜாவுக்கு, ஏன் அவன் கிருஷ்ண கானத்தை கேட்டால் என்ன, இறைவன் ஒருவர் தானே, அவரை பற்றி பாராட்டின ஒரு கவிதையோ பாடலோ இயற்றினால் அதை கேட்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? அதனால ராஜா என்ன பண்றார், சூரதாசருக்கு ஒரு ஓலை அனுப்பி ஒரு பல்லக்கையும் அனுப்புகின்றார். பரிவாரங்கள் புடைசூழ வருகின்றார் சூரதாசர். இப்பொழுது அவருடைய கையிலே அருமையான தாளக்கருவிகள் இருக்கின்றன. உட்கார்ந்து விட்டார் பாடுவதற்கு. இவர் என்ன பண்றாரு, அரசவையில அற்புதமாக கானமழையை பொழிகின்றாராம். இவர் பாடும்பொழுது என்ன நிகழ்ந்தது என்று பாருங்கள். பக்கத்திலே வீணை என்ன வீணையோட சரஸ்வதி உட்கார்ந்து விடுகின்றாளாம். ஏன்னா இவருடைய அந்த அற்புதமான சாரீரத்திற்கு தேவகானமும் நிகர் அல்ல. அப்படிப்பட்ட அருமையான பாடல் வரிகள் கொண்ட கவிதைகள். விநாயக பெருமான் பக்கத்திலே வந்து மிருதங்கம் வாசிக்கின்றாராம் இவருடைய தாளலயத்துக்கு தகுந்தாற் போல. அன்றைக்கு தன்னை மறந்த தாளலயத்தில் இவர் பாடிக்கொண்டிருக்கின்றார் இந்த சூரதாசர். அப்ப ராஜா கேட்டுக்கிட்டே வர்றார். இவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. ஏன்னா அவர் தன் கண்களால் பார்க்கின்றார் இப்படிப்பட்ட ஒரு அருமையான கந்தர்வ குரலை பக்கத்திலே இப்படி சரஸ்வதி வீணை மீட்ட, கணபதி தாளம் கொட்ட, இவர் தன்னுடைய கைகளால் தாளம் போட, இப்படிப்பட்ட ஒரு அருமையான கானப்பொழிவை கேட்டு இவருடைய கண்கள் மட்டும் கிடையாது, காதுகளும் நிரம்பி விட்டனவாம். மனது அதைவிட ரொம்பவும் ஆனந்த லயத்தில் மிதந்து கொண்டிருந்ததாம். அந்த பரவசத்தை அவரால், அந்த இன்ப லாகிரியை அவரால் வெளிப்படுத்த முடியவில்லை. அவ்வளவு அருமையான ஒரு கானம். அரசவை மண்டபம் அப்படி அமைதியாக உறைந்திருந்ததாம். அவர்கள் தன்னுணர்வு பெற பல மணி நேரம் ஆனதாம். இப்படிப்பட்ட ஒரு தேவகானத்தை இசைப்பவர் நிச்சயமாக முன் ஜென்மத்துல யாராக இருக்க முடியும் என்று சொன்னால் அக்ரூரர். அவர்தான் சூரதாசராக பிறந்தார். கிருஷ்ணருடைய சாபப்படி அவர் இந்த மண்ணுலகில் பிறந்தாலும் கிருஷ்ணனை நினைத்து கொண்டு பாடல்களை இயற்றி பாடிக்கொண்டிருக்கின்றார். இந்த பாட்டை கேட்டவுடன் இவருக்கு ரொம்பவும் ஆச்சரியமா போயிடுச்சாம். ஏன்னா தான்சேன் சொன்னது மிகையல்ல, உண்மைதானே. எவ்வளவு அருமையான கானப்பொழிவு, யார் இப்படி பாட முடியும் கிருஷ்ணரை பற்றி? நெஞ்சிலே எப்பொழுதும் கிருஷ்ணனை நாம நேசிச்சால் ஒழிய இப்படி பாட முடியாது, இது உறுதி. ஏன்னா நாம எந்த இறைவனையாவது ரொம்பவும் மனமுருக உண்மையாகவே நேசித்தால் ஒழிய இப்படிப்பட்ட அருமையான கானப்பொழிவை தொடர்ந்து வழங்க முடியாது பல மணி நேரத்துக்கு. ஏன்னா அந்த இறைவனுடைய அருள் வேண்டும் அல்லவா? அதனால அவர் ஒரு முடிவு பண்றாராம். நீங்க என்ன பண்றீங்க, ஒரே நாள்ல இதை நிறுத்திடாதீங்க, எங்களால தாங்க முடியல, நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து எங்களுக்கு இந்த கானாமிரதத்தை மறுபடியும் பொழியணும் அப்படின்னு ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கிறாராம். சன்மானம் எல்லாம் கொடுத்து. சூரதாசருக்கும் சந்தோஷம். சரி, ஏன்னா கிருஷ்ணருடைய பாடல்களை பாடி அதை கேட்பதற்கே நாம புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா? பாடத்தானே கேட்கின்றார். அவரும் ஒப்புக்கொள்கின்றார் சூரதாசர். அப்போ இவருடைய இந்த பிரபாவத்தை பற்றி அந்த புறத்திலே பேசிக்கொள்கிறார்கள் இவருடைய ராணிகள். ரொம்ப அற்புதமாக பாடுகின்றாராமே, யாருன்னு தெரியல, ஒரு மகான், கண்கள் இல்லாவிட்டாலும் அற்புதமான தாளலயத்தோடு பாடுகின்றாராம். கிருஷ்ணரை பற்றி அருமையான பாடல்களை எல்லாம் அவர் பாடினால் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாமாமே. வீணையெல்லாம் வாசிக்கின்றாலாமே சரஸ்வதி வந்து பக்கத்திலே அமர்ந்து. எவ்வளவு பெரிய தேவகானத்தை அவர் இசைக்க வேண்டும், நமக்கு கொடுப்பினை இல்லையே, நாம அவரை பார்க்க முடியாதா, அவருடைய அந்த தெய்வீக குரலை நாம காதுகளால் கேட்க முடியாதா அப்படின்னு ரொம்ப ஏக்கமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். அப்பொழுது இந்த அவந்திபுரி ராஜா ஒரு வாய்ப்பை வழங்குகின்றான். என்னன்னா, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன், மறுபடியும் நான் பாட சொல்றேன், ஆனா அவருக்கு கண்கள் தான் இல்லை அல்லவா, இந்த அந்த புறத்துக்கு வந்து நான் பாட சொல்றேன், நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அரசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் சந்தோஷமாக போய்விட்டதாம். சரி, நாமளும் கேட்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததல்லவா, அதுவே போதும் அப்படின்னு இப்போ தயாராயிற்று மறுபடியும் மேடை. இப்ப என்ன பண்றாரு சூரதாசர், வந்து உட்காருகின்றார். ராஜாவுக்கு ரொம்பவும் ஆசையாக போய்விட்டதாம். மறுபடியும் சரஸ்வதி வந்து வீணை வாசிச்சு நாம கேட்கணும், கணபதி வந்து தாளம் போடணும், அதையெல்லாம் நாம பார்க்கணும் அப்படின்னு மறுபடியும் எல்லாரும் வந்து உட்கார்றாங்களாம்.
என்ன நடந்ததுன்னா, இவரு தன்னுடைய பாடலை இன்னிசை ஆரம்பிக்கின்றார். அப்பொழுது நாம சொன்னோம் இல்லையா, முஸ்லிம்கள்லாம் முகத்திரை இல்லாமல் வெளியே வரமாட்டார்கள் அல்லவா பெண்கள் எல்லோரும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சூரதாசருக்கோ கண்கள் கிடையாது, நாம் பர்தா போட்டால் என்ன, அப்படியே இருந்தால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பிற ஆடவர்கள் பார்க்கக்கூடாது என்றுதானே அவர்கள் முகத்திரையை அணிந்து கொள்கிறார்கள். இவர் நம்மை பார்க்க முடியாது, இவருக்கு கண்கள் பார்வை கிடையாது, நாம் அப்படியே உட்கார்ந்தால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு என்ன பண்றாங்களாம், அப்படியே வந்து உட்கார்ந்து விடுகிறார்களாம். இதிலே ஒரு பணிப்பெண், அவ என்ன பண்றா, அவளும் முகத்திரை இல்லாமல் வந்து நின்று கொண்டிருக்கின்றாளாம் வேலையாளாக. ஏன்னா அவங்களுக்கு பானமெல்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதனால. இப்போ கானாமிர்தம் பொழிந்து கொண்டே இருந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல சூரதாசர் நின்று ஒரு வார்த்தையை சொல்கின்றாராம். என்னன்னா, அம்மா சத்யபாமா, நீ ஏன் இங்கே இந்த மிலேச்ச ஜாதியிலே வந்து பிறந்து பணிப்பெண்ணாக நின்று கொண்டிருக்கின்றாய்? எனக்கு கண்கள் இல்லை என்று தெரிந்து தாங்கள் எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள், முகத்திரை அணியாமல் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு கேட்டு விட்டாராம். எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் வந்துடுச்சாம். ஏன்னா ஒரு கால் இவர் ஏமாத்துறாரோ, கண்கள் இல்லைன்னு சொல்லி எப்படி மிகச்சரியாக சொல்ல முடியும்? நாங்கள் முகத்திரை அணியாமல் உட்கார்ந்திருப்பது இவருக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் கிடையாது, குறிப்பிட்ட ஒரு பணிப்பெண்ணை காட்டி அம்மா சத்யபாமா என்று எப்படி சொல்ல முடியும் மிக துல்லியமாக? அதனால எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக போய்விட்டதாம். அப்போ எல்லாரும் பேசிக்கிறாங்களாம் ராணிகள்லாம், இவர் உண்மையாவே கண்கள் பார்வை கிடையாதவரா, இல்லை இவர் மகானா, இல்லை ஏமாத்த முடியாது இல்லையா ஒரு மகான்னா. அதனால அப்போ ராஜா கூப்பிட்டு கேட்கிறாராம், ஐயா எப்படி சொன்னீர் நீங்க மிகச்சரியாக அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாராம், ஐயா நான் முன் ஜென்மத்திலே அக்ரூரர், கிருஷ்ண பரமாத்மாவினுடைய வேண்டுகோள் படி நான் இங்கே பிறந்தேன். ஆனா சத்யபாமா என்ன பண்ணா, ஒரு நாழிகைக்குள்ள வந்து கிருஷ்ண தரிசனம் கொடுக்கலன்னு சொன்னா நானு இறந்து விடுவேன் என்று சொன்னால் அல்லவா, அப்படி சொல்லலாமா? அதனால மிலேச்ச ஜாதியில் பிறப்பாய் என்று ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார். அந்த சாபத்தின்படிதான் இந்த பணிப்பெண் பிறந்திருக்கின்றாள், இவள் தான் சத்யபாமா என்று மிக துல்லியமாக சொல்லிவிட்டாராம் அக்ரூரர் என்கின்ற சூரதாசர். இப்படி ஒரு அருமையான கதை உண்டு பாகவதத்திலே. கிருஷ்ணருடைய பக்தர். ஏன்னா அவர் துவாபார யுகத்திலையும் கிருஷ்ணர் மீது அபரிமிதமான அன்பு வைத்திருந்தார். இப்பொழுதும் இந்த கலியுகத்திலும் அவர் எப்படி இருந்திருக்கின்றார், கிருஷ்ணருடைய பக்தராகவே பிறந்து கிருஷ்ணர் மீது எண்ணற்ற கவிதைகளை இயற்றி இருக்கின்றார். இப்படி இவருடைய இந்த கவிதைகளை கேட்டு என்ன பண்றான் அவந்திபுரி ராஜா, இவருக்கு கிருஷ்ணருடைய அருள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கின்றது, கிருஷ்ணனுடைய அருளை பெற்றவர் என்ற ஒரு முடிவுக்கு வந்து தக்க சன்மானங்கள் கொடுத்து அவரை கௌரவித்து தன்னுடைய அரசவையிலே பாராட்டினாராம். இவர் இப்படி பலகாலம் பல கவிதைகளை இயற்றி கிருஷ்ணருடைய திருவடிகளை அடைந்தார் என்பது மகாபக்த விஜயத்திலே விளங்கக்கூடிய அற்புதமான கதை. அக்ரூரர் சூரதாசராக பிறந்து இவர் இயற்றிய கவிதைகள் சூரசாகரம் என்ற பெயரில் சிறப்பித்து வழங்கப்படுகின்றது. கிருஷ்ணருக்கு பிடித்த மிகவும் விருப்பமான பாடல்கள் அல்லவா இந்த சூரசாகரம். நாமும் இப்படிப்பட்ட கிருஷ்ண பக்தர்களினுடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வைப்போமாக. ஏன்னா நமக்கும் கிருஷ்ணனுடைய அருள் பரிபூர்ணமாக தேவைப்படுகிறது அல்லவா வாழ்க்கையிலே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே, பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.